வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்காத விஷயம்னு சொல்லலாம், சில பேருக்கு இந்த விஷயம் தேவை அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்போ ரோமன் ரெயின்ஸுக்கு டபிள்யூ பார்த்தீங்கன்னா நூறு கோடி இரநூறு கோடி ரூபா சம்பளம் கொடுத்து வீட்டில் சும்மா உட்கார வச்சுட்டு இந்த ட்ரிபிள் ஹெச் வந்து ஒருவேளை டபிள்யூ இழுத்து மூடிட்டு புதுசாக கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினச்சிருக்காரான்னு தெரில, ஒரு குப்பை ஷோவாக நடத்திட்டு வராரு. அதாவது ரோமன் ரெயின்ஸுக்கு நூறு கோடி ரூபா இரநூறு ரூபா சம்பளம் கொடுக்க வச்சு டபிள்யூ நக்க வச்சுட்டு இருக்காரு. ஓப்பனாக சொல்லணும்னா என்ன ப்ரோ இப்படிலாம் கொச்சை கொச்சையாக பேசுகிற, அசிங்கமாக இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா டாப்பிக்கே அதுதான். அதான் ஓப்பனாகவே ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். ஏன்னா இதுக்கப்புறமா நான் எதெல்லாம் பேச வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுக்கும்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரோமன் ரெயின்ஸை உங்களுக்கு யூஸ் பண்ண தெரியாதா? ரெண்டாவது விஷயம், ப்ராக் லெஸ்னரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்க? மூணாவது விஷயம், ட்ரிபிள் ஹெச்சுக்கு டபிள்யூ மேலே என்ன கோவம்? Roman Reigns ட்ரைபல் சீஃப் அப்படிங்கிற எறால் இருக்கும்போது எம்புட்டு கஷ்டப்பட்டாருங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபதில் ட்ரைபல் சீஃப் ஆகிறதுக்கு மக்கள் மத்தியில் அவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸு. அதை தாண்டி முந்நூறு நாளை தாண்டி ஐநூறு நாளை தாண்டி ஆயிரம் நாளை தாண்டி ஆயிரத்தி முந்நூறு நாட்களையும் தாண்டி டபிள்யூ சாம்பியனாக இருக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அதை Roman Reigns பண்ணார். அந்த ட்ரைபல் சீஃப் கேரக்டரில் Roman Reigns இருந்த எறாலாம் நினச்சி பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. டபுள் சாம்பியன்ஷிப்போட குறிப்பாக சொல்லணும்னா Jimmy and Jey Usos, the bloodline story, wow. அந்த ராவை தனியாக வச்சுட்டு ஸ்மாக்டவுனை மட்டுமே ரசிகர்கள் பார்ப்பாங்க, ஸ்மாக்டவுனுக்காகவே ரசிகர்கள் பார்ப்பாங்க. அந்த ஃபாக்ஸ் நெட்வொர்க்கும் ரோமன் ரெயின்ஸுக்குமான நெருக்கம் அப்படி இருந்ததுங்க. உண்மையை சொல்லணும்னா அது ஒரு பொற்காலம். இப்போ கூட அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு தோணுது. ஆனால் இப்போல்லாம் ஸ்மாக்டவுன் பார்க்க தோணுதா நான் உங்ககிட்ட கேட்குறேன். ஃபஸ்ட்டு நான் கோடி ரோட்ஸ் விஷயத்தில் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். கோடி ரோட்ஸ் வந்து அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியனாக இருந்தார்ல, அது நல்லா இருந்தது. ஆனால் செகண்ட் டைம் எதுக்கு ஆக்குனீங்க? அது தேவையில்லாத விஷயம். இப்போது டபிள்யூபிள்யூ காப்பாற்றணுன்னா ஒரு பயங்கரமான வில்லன் தேவை. இப்போது ரோமன் ரெயின்ஸை எதுக்காக ஃபேஸனாக காட்டுறீங்க? பத்து பைசாக்கு பிரயோஜனம் இருக்கா ரோமன் ரெயின்ஸை வச்சு? இப்போ உங்களுக்கு என்னப்பா ரோமன் ரெயின்ஸை தப்பாக பேசுகிற? அப்படி இல்லை, நான் நிஜமாக தான் பேசுகிறேன். ரோமன் ரெயின்ஸை வச்சு உங்களுக்கு பிரயோஜனம் இருக்கா? கோடி கணக்கில் வருமானம் இருக்குது, ஷோவை நல்லா சம்பாதிக்கிறோம், நக்கிறீங்க. டபிள்யூ டபிள்யூ பார்க்குற எங்களுக்கு என்னங்க இருக்குது? மிந்தி உள்ள Roman Reigns எப்படி வந்தாலே அனல் பறக்குமே. அந்த ஓடிசிக்கு தீ மியூசிக்கை கேட்டாலே, ஓடிசியே இல்லை, ட்ரைபிள் சீஃப் தான் ஓடிசின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப போர் அடிச்சிட்டு இருக்குது. அந்த ட்ரைபிள் சீஃப் வந்தாலே அரங்கமே அதிரும்ல.
ஒவ்வொரு மேட்ச்லேயும் டட்டன் டான் அந்த மியூசிக் கேட்ட உடனே இந்த ராக்கு வரும்போது சொல்லுவார், கையெல்லாம் எனக்கு அந்த முட்டி எழுந்து நிற்கணும். அப்படிப்பட்ட மூமெண்ட்டாக இருந்த அந்த மனுஷனை பார்க்கும்போது. Roman Reigns இல்லாத காலத்துலலாம் ஐயோ ரோமன் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கின காலமும் இருக்குது. அப்படி மக்களை செம்ம என்டர்டைன்மெண்ட் பண்ண ரோமன் ரெயின்ஸை நாங்கள் ஃப்யூச்சர் ஆஃப் the ஒருத்தரை உருவாக்குறோம், பிக்கு பிரான்சன் ரீடை உருவாக்குறோம், பிக்கியை உருவாக்குறோம், பன்னிக்குட்டியை உருவாக்குறோம்னு சொல்லிட்டு அந்த மனுஷனை செதைச்சி விட்டுட்டீங்களாடா. கோடி ரோட்ஸ் இன்னும் ரெண்டு வருஷத்துல ரிட்டையர்மெண்ட் ஆவாராம். ரிட்டையர்மெண்ட் ஆகிறத தூக்கிட்டு போயிட்டு ஒவ்வொரு மேட்ச்லையும் வின் பண்ண வைக்க வைக்கிறீங்க. Roman Reigns இருக்கிறது தானே சொன்னார், அவரை நீங்கள் காட்ட மாட்டேங்கிங்க. அதாவது ரோமன் ரெயின்ஸுக்கு நீங்கள் ஷெடியூல் கொடுக்குறீங்களா? இல்லையே, அத்தி பூத்த மாதிரி. அதுவும் எப்படி தெரியுமா ரோமன் ரெயின்ஸை கூட்டிகிட்டு வந்தால் நம்ம மெயின் யூனிட்டாக கூட்டிகிட்டு வரணும், சர்ப்ரைஸ் பார்த்துக்கிட்டீங்களான்னு ஒரு தடவை சர்ப்ரைஸ்ன்னு சொல்லலாம். ஒவ்வொரு தடவையும் ராவுடைய மெயின் ஈவெண்ட்டில் Roman Reigns வருவார், இதான் சர்ப்ரைஸ்னா என்னத்த ரோமன் ரெயின்ஸை கண்டினியூ வர சொல்லுங்கள். மூணு வாரம் வராரு, அடுத்து மூணு மாதம் கழிச்சு சர்ப்ரைஸ், மூணு நாள் வராரு, அதுக்கப்புறம் சர்ப்ரைஸ். எத்தனை சர்ப்ரைஸு? உங்கள் சர்ப்ரைஸை கொண்டு போய் அடுப்பில் போட்டு வேக தான் வைக்கணும். ரோமன் ரெயின்ஸை பழைய ரோமனாக கொண்டு வாங்கய்யா. எதுக்கு அவரை ஃபேஸ்டனாக காட்டுறீங்க? அவர் வில்லனுக்கே பிறந்தவரையா. அந்த அளவுக்கு வில்லத்தனத்தை தத்ரூபமாக பண்ணார். இந்த வில்லன் அப்படின்னாலே ராண்டியட்டன் தான் சொல்லுவார். அவரே தூக்கி சாப்பிட்டார் ரோமனு. அப்படி பண்ணார், செமையாக பண்ணார். இப்போ பாருங்க, அடி வாங்கிக்கிட்டு உத வாங்கிட்டு எதுக்கு இதெல்லாம்? டபிள்யூ பார்த்தீங்கன்னா we want Roman. கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸை ட்ரைபல் சீஃபாக கொண்டு வாங்க. ஜே அப்படி முக்க முக்கில் போட்டுட்டு ரோமனுக்கு பின்னாடி நிற்க வைங்க. ஜிம்மி ஊசவை சேருங்க, சோலோ சிகாவை கூட சேர்க்கலாம். அந்த பழைய பிளட்லைன் வேணும். ரோமன் வில்லாதி வில்லனாக தேவை. அப்படி இருந்ததுன்னு வைங்களேன், பழையபடி வீக் லெவலுக்கு போகும். இந்த டபிள்யூ வந்து நாசா காடாக்குறதுக்கு Roman Reigns மட்டும்தான் காரணமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக அவரை தான் சொல்லுவேன். ஏன்னா டபிள்யூ சொல்கிறதுக்கெலாம் எதுக்கு Roman Reigns வந்து மண்டையை மண்டையை ஆடிக்கிட்டு இருக்காரு, இது எனக்கு பிடிக்கல, நான் இந்த மாதிரிலாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிற்கலாமே, க்ரியேட்டிவ் ஹெட்டாக வந்து நிற்கலாமே, அவ்வளோ சம்பளம் வாங்குறாருல்ல, ஏன் பண்ண மாட்டேக்காரு அப்படின்னு தான் தெரில. Roman Reigns மட்டும் இப்போ ஒரு ஹீல் கேரக்டர் பண்ணால் அவரை வச்சே இந்த கம்பெனியை ஓட்டலாம் அப்படிங்கிறது தான் நச்சமான விஷயம். ஒரு காலத்தில் சா ஜான்சினா இருக்கார்ல, அவர் இல்லாட்டா இந்த ரெஸ்லிங் கம்பெனியே இல்லைன்னு சொல்லுவாங்க. Because John Cena is the face of the wrestling company. அவரை இருபத்தஞ்சி வயசுலேருந்தே பழக்கி பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருபது வருஷத்துக்கு மேலே இந்த கம்பெனி உருவாக்குனாங்க. இப்போ ஜான்சனானா ஒரு முகம் இருக்குல்ல, அதே மாதிரி தான் ரோமன் ரெயின்ஸும் கடந்த பத்து வருஷமாக ரோமன் ரெயின்ஸை செதுக்கி இருக்கிறாங்க. இப்போ உடனே பார்த்தீங்கன்னா அவரை தூக்கி தள்ளி போட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா, எங்களுக்கு future of the main eventer இருக்கார் பிரான் பிரேக்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பா பிரான் பிரேக்கர் ஃபஸ்ட்டு வளரட்டுப்பா, இந்த வளர்ச்சி போதாதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அந்த பேசிக் அந்த இது இல்லை பிரான் பிரேக்கர் கிட்ட. ஃபைட் நல்லா சண்டை போடுறாரு, சூப்பராக இருக்கிறாரு, எல்லாம் ஓகே, உல்ஃப் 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 எல்லாம் ஓகே.
அந்த தனி தோரணை இல்லை. Roman Reigns ஷீல்டை விட்டு வந்தபோது அந்த தனி தோரணை இருக்குல்ல, அது இல்லை. அவர் தனியாக பால் ஹேமன் காயாக இருக்கட்டும், தனியாக சண்டை போடட்டும். லைவ் ஈவெண்ட்டெல்லாம் தோக்க வைக்கிறீங்க. கேட்டால் future of the face of the கம்பெனின்னு சொல்கிறீங்க. ஒரு ஃபேஸ் ஆஃப் the company எல்லா சொல்லி தோத்துட்டா போயிட்டு இருக்கோம். அது எதுக்குன்னு எனக்கு தெரில. செத்ரான்ஸ் கூட சேர்த்த வச்சு அவரை பெருசாக ஹைப் காட்டுவீங்கன்னு பார்த்தா இப்போ டைப்பு தான் காட்டிட்டு இருக்கீங்க. Bron Breakker future of the wrestling கம்பெனின்னு சொன்னாலே பயமாக இருக்குதுங்க இப்போ நான் பார்க்குறது. முந்தியெல்லாம் நான் அப்படி கை தட்டினேன், நானே பல தடவை சொல்லியிருக்கிறேன் ஒர்த்துன்னு. இப்போ ஒர்த்து இல்லை ஒஸ்த்துன்னு வந்துட்டு அப்படி காட்டிகிட்டு இருக்கானுங்க. பிரான்சன் ரீடு அந்த மனுஷன் Roman Reigns எப்படிப்பட்டவர் தெரியுமா? பிராக் லெஸ்னருக்கே தண்ணி காட்டினவருங்க, ராக்குக்கே தண்ணி காட்டினவர். எத்தனை ரெஸ்லர்ஸ் வந்தாலும் பார்த்தீங்கன்னா தண்ணி காட்டி வின் பண்ணவர். அவர் வந்து பிரான்சன் ரீடு கிட்டலாம் தோற்று போகிறாருங்க. என்னத்தை சொல்ல, அதாவது சொல்லுவாங்களே அந்த ரஜினி படத்தில் ஒரு டைலாக் உண்டுங்க, இந்த வாழ்க்கையில் இன்னும் எத்தனை கர்மத்தெல்லாம் பார்க்க போகிறேன்னு. அதே தான் இப்போ டபிள்யூ ஃபேன்ஸுக்கு என்னத்தனை கர்மத்தை பார்க்க போகிறோமா. இப்போ ரோமன் ஃபேனுக்கு நீ செத்ரான்ஸ் வேணும் அப்படிலாம் விட்டு தள்ளுங்க. ஒருத்தன் ஒரு கேரக்டரை வச்சு பேஸ் பண்ணி சூப்பராக ரெஸ்லிங் பண்ணி கொண்டு போகிறானா, அவனை நீங்கள் ஹீல்டனை காட்டுங்க. ஏன் ரோமனை காட்ட மாட்டேங்கிங்க அப்படிங்கிறது தான். இப்போது டபிள்யூல சூப்பரான வில்லன் யாருப்பா இருக்கா நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். கண்ணை மூடிட்டு செத்ரான்ஸ் இருந்தார் போயிட்டார், வேறு தான் ஆ மட்டும்தான், பிஎல்லாம் இல்லை. ஏன்னா இல்லையே, ஒருத்தான வில்லன் இல்லையே. இப்போ ரெண்டாயிரத்தி பதி பதிமூணு போனோன்னு வைங்களேன், ட்ரூ இருந்தாருப்பா சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லுவீங்க. ரோமன் இருந்திருப்பா செம்மையாக இருந்தது, பிராகு வில்லனாக மாறிட்டாருப்பா. சிஎம் பங்க ஹீல்டனை பாட்டுங்க, கோடியை ஹீல் கேரக்டராக மாற்றுங்க, ராண்டியை ஹீல் கேரக்டராக மாற்றுங்க, ரோமனை மாற்றுங்கய்யா. அதாவது ஹீல் கேரக்டர் பண்ண எல்லாருமே, அதாவது அந்த ரெஸ்லிங் கம்பெனியை ஓட்டலாம் அப்படின்னு சொல்கிற கோடி ரோட்ஸு, Roman Reigns, ராண்டி ஆட்டன், இவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? இட்லி பொடி அரைச்சிட்டு இருக்காங்க வீட்டில் உட்காந்துட்டு. இந்த ரெஸ்லிங் கம்பெனி ஈ ஊட்டிட்டு இருக்குது. ஏன் அவங்கள உங்களுக்கு யூஸ் பண்ண தெரியாதா இந்த டபிள்யூக்கு? உண்மையை சொல்லணும்னா டபிள்யூ மோசமாக போயிட்டு இருக்குது இந்த ட்ரிபிள் ஹெச்னால. ஒருவேளை ட்ரிபிள் ஹெச் வந்து நான் மூணாவது பாயிண்ட் சொன்னோம்ல, டபிள்யூ ஒழிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாரா, நம்ம காசு சம்பாதிக்கிற மாதிரி ஒழிச்சிடலான்னு. ஃபஸ்ட்டு டிக்கெட் ரேட்டை கூட்டினா பாமர மக்கள் பார்க்க முடியாது, சரி. டிவியை ஒழிச்சான் சரி, சோஷியல் மீடியாலையும் காசுன்னு சொல்லிட்டான் சரி. இப்போது ஷோவையும் மொக்கையை கொண்டு போனான். இல்லை எல்லாத்தையும் நீ நட்டு நட்டு நட்டுன்னு சொல்லி நொட்டு நொட்டுன்னு சொல்லி கூட்டுற, எல்லாத்தையும் காசுங்கிற. ஆனால் ரோமனை காட்ட மாட்டேன், பிராகை காட்ட மாட்டேன், அத்தி புட்ட மாதிரி தான் காட்டுவேன், ரால மொக்கையான மெயின் ஒன்று கொடுப்பேன், ஸ்மாக்டவுனை நக்கிட்டு போகிற மாதிரி காட்டுற. அப்போ என்ன துக்கு கேட்குற துட்டு, கரெக்ட் தானே? இப்போ நம்மளாச்சும் பரவாயில்ல, நெட்ஃப்ளிக்ஸ் ஒன்று அமெரிக்காக்காரன் ஒவ்வொன்றையும் போட்டு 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 பார்க்கானுங்க. சம்பாதிக்கிறது பூரா எல்லாமே அவன்கிட்ட தான் நட்டணும் போல இருக்குது. முந்தியெல்லாம் இந்த ரெஸ்ல்மேனியாவில் ஆடியன்ஸோட எண்ணிக்கை அதிகரிக்கும், இப்போ கம்மியாகுது. ஏன்னா இவங்க நொட்டுறானுங்கல்ல காசை, அவ்வளோதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு என்டர்டெயின்மெண்ட்னா ஓரளவுக்கு தான் ப்ரோ, சும்மா சும்மாலாம் நோண்டிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சும்மா சும்மா காசு ஏற்றிட்டு கிடக்கானுங்க.
எவன் வந்து பார்ப்பான்? இந்த ட்ரிபிள் ஹெச் முடிவு பண்ணிட்டான். இந்த ட்ரிபிள் ஹெச் வந்து இவன் என்ன பாப்பா முடிவு பண்ணியிருக்கான், மொத்தமாக இந்த டபிள்யூ ஒழிச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணார் போல இருக்குது. அதான் எப்படி காட்டிகிட்டு இருக்காரு. இரநூறு கோடி ரூபா ரோமனுக்கு சம்பளம் காட்டுவோம், நான் ரோமனை காட்ட மாட்டேங்க. ரோமன் ரெயின்ஸை நீங்கள் அவனுக்கு சண்டை தானே போட முடியாது, வீக்லி வீக்லி சண்டை தானே போட முடியாது, அப்பியரன்ஸ் பண்ண வைக்கலாமே, வீக்லி வீக்லி அவர் ஸ்பீச் பேச வைக்கலாம், அடுத்த ஆப்பரண்ட் யார் அப்படிங்கிறது சொல்லலாம். மாதத்துக்கு ஒருக்கா சண்டை போட வைக்கலாமே, பன்னெண்டு தடவை சண்டை போட மாட்டாரா மாதத்துக்கு? பண்ண வைக்க மாட்டீங்களா நீங்கள்? சம்பளம் கொடுக்கியல்ல, ராண்டி ஆட்டம் நீங்கள் காட்டுறீங்களா? எங்கே இருக்காரு? சும்மா இருக்காரு. லெஜண்ட் ரெஸ்லர்னு சொல்கிறீங்க, லெஜண்ட் கில்லருங்க, கில்லர் இல்லை, சும்மா தான் இருக்கிறாரு. வின்ஸ் இருக்கும் போதெல்லாம் எப்படி காட்டினாங்க? இப்போ பாருங்க, நான் பேசும்போது என் கொசு வந்து வாய்க்குள்ளே போகுது, அந்த அளவுக்கு ஈ முட்டுற அளவுக்கு ஆயிடுச்சு. wrestling king Tamil அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஈ ஓட்டுற கிங் தமிழ் மாற்றிடலாம் போல இருக்குது. இந்த டபிள்யூ எப்போந்தான் இந்த ரோமன் ரெயின்ஸை ஹீல் கேரக்டர் பண்ண வைக்காங்களோ அப்போந்தான் வெனகும். அப்போது Roman Reigns மட்டும் போதுமானு கேட்டிங்கன்னா ரோமன் மட்டும் போதாது, கோடி ரோட்ஸ் இருக்கிற டைட்டில் போர் அடிக்குது ஜி. எனக்கெல்லாம் அந்த இப்போல்லாம் இப்போ வா வா அப்படிங்கிற தீ மியூசிக் கேட்டாலே கடுப்பாகுது. நான்லாம் அந்த டைமில் Roman Reigns தோற்று இவர் சாம்பியன் ஆகும்போது கண்ணீர் விட்டேன், the story is ஃபினிஷ்னு. இப்போ யோசிக்கேன், இந்த ஸ்டோரி எப்போந்தான் ஃபினிஷ் ஆகும்னு. அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்குது. இந்த லட்சணத்தில் நான் கெடுத்தேனா அப்படிங்கிற மாதிரி ராண்டி ஆட்டனை வச்சுட்டு ஓட்டிகிட்டு கிடக்கானுங்க, சாமி ஜெயினை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கானுங்க. அந்த டபிள்யூபி எப்போந்தான் வரும்? என்னை பொறுத்த வரைக்கும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா பழைய டபிள்யூபியாக வரணும்னா ஒன்று ட்ரிபிள் ஹெச் வந்து இந்த ரெஸ்லிங் கம்பெனி விட்டு போகணும், இல்லாட்டி நீங்கள் ரோமன் ரெயின்ஸை நல்லா ஒரு ஹீல் கேரக்டராக காட்டணும், ராண்டி ஆட்டனை காட்டணும். வில்லன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் படத்துமே நல்லா இருக்குதுன்னா, ஒரு ஹீல் கேரக்டரே இல்லாத ரெஸ்லிங் கம்பெனி எப்படி இருக்குதும்? ஜட்ஜ்மெண்டே சொல்லிட்டு நக்கிட்டு இருக்குது. ஒரு ஹீல் டீம் இருக்குதா? அவங்கள பார்த்தாலே எப்பா இவங்கெல்லாம் பயங்கரமான ஆளுப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு டீம் இருக்கா? அதை உருவாக்கணும். Roman Reigns உருவாக்கலாம், இந்த பக்கம் கோடி ரோட்ஸே ஒரு ஹீல் கேரக்டர் டீமை உருவாக்கலாம். விஷன் சொல்லிட்டு அதை ஹீல் ஊடுதுற மாதிரி ஆக்கிட்டீங்க. அப்படி இல்லாமல் ஒரு நல்ல டீமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது கருத்து. நான் என்னோட இதை ஓப்பனாக சொல்லிட்டேன். நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்ப்பா, ரோமன் ஹீல் கேரக்டர்னா கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த ரெஸ்லிங் கம்பெனி பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. கோடி ரோட்ஸ் ஆகணும், ராண்டி ஆர்டன் ஆகணும். ஒரு ஹீல் கேரக்டர் இப்போ டபிள்யூபியில் ஒர்த்தாக இல்லை. அது மாதிரி டபிள்யூபியை வேணுக்குன்னே ட்ரிபிள் ஹெச் வந்து அழிச்சிட்டு இருக்காரு. அது நசம் தானே? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். பா.